குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம்.
உங்க கூட வண்டியில வந்ததுக்கு எதுக்கு என்ன பண்ணுமோ அது சிறப்பாக பண்ண கேட்டுங்குது.
நம்ம வண்டி எப்பயுமே நிக்காதுப்பா.
பெட்ரோல் இருக்குதா இல்லையா?
இருக்குப்பா.
நீ இந்த வண்டி வாங்கின 50 வருஷத்துல
புல்லு கட்டே தூக்க.
உலகத்திலே சீட்டு கவருக்கு மேல ஒரு கவர் போட்டாலும் நீ தான்டா.
மாஸ்டர் புல்லட்டிலே புறப்பட்டால் புயல்.
அது பேர் சொல்றதுக்கு கூட போகாது இந்த வண்டி. சரி, இந்த வண்டி வாங்கின 50 வருஷத்துல எனக்கு ஒரு நாள் ஒரு அரை கிலோமீட்டர் பண்ணிருக்கா?
வண்டி வாங்கி 10 வருஷம் தான் ஆகுது, எப்படி 50 வருஷம் ஆகுதுன்ற?
வண்டி வாங்கி 10 வருஷம் ஆகுதா?
இது சென்டர் போற கால் வலிக்குது.
என்னடா ஆடுது, சப்போர்ட்டே இல்லாம அது பாட்டுக்கு போகுது.
ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், ஏன் வெத்தலைக்கு மாம்பழம்.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம், பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பளம் பேர்ச்சம்பளம் கத்துற?
என்ன விசேஷம்?
என்னங்க பண்ணுறது, இன்ஸ்டாகிராம் திறந்தா மஞ்சள் தூள் இதுதான் விற்கிறாங்க.
ம்
நம்ம விவசாயம் கஷ்டப்படுறாங்க. மாம்பழத்தாவது விற்று ஏதோ 10-5 விவசாயிக்கு ஏதோ ஒரு விழிப்புணர்வு பண்ணலாம் அப்படின்னு தாங்க இதை பண்ணுங்கிறேன்.
ம் ம்
என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு.
உங்களுடைய முயற்சிக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள் வியாபாரி. நல்லது, நீங்கள் பண்ணுங்க. நானும் உங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது நாமளும் எதனா ஒன்று பண்ணணும்ல கட்டாயமா.
கண்டிப்பா.
அதனால இந்த வண்டியை வச்சுன்னு ஒரு 2 பழம் மட்டும் கொடுத்துருங்க.
பாரு.
இந்த வண்டியை வச்சுன்னு 2 பட்டாணிகளை கூட கொடுக்க மாட்டாங்க.
ஏப்பா
இந்த வண்டியை வச்சுன்னு 2 பழம் கேட்குறீங்க. இவனை வேணா அமுச்சு விட, 2 பழம் கொடுக்குறான். இந்த வண்டிக்கெல்லாம் தரமாட்டான்.
கேட்டுக்கினியா?
விவசாயிங்க நம்ம பாவம்.
சொன்னியா கேட்டுச்சா?
சொன்னனே கேட்டியா?
ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், வெத்தலைக்கு மாம்பழம்,
இல்ல இல்ல, இரு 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 வா.
சொன்னனே பாத்தியா?
ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், ஏன் வெத்தலைக்கு மாம்பழம், ஏன் வெத்தலைக்கு மாம்பழம்.
பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே, அதுக்காக பேரிச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கறியா? ஆப்டால் ரெண்டு பேரிச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற.
அப்ப அந்த சீன்ல நான் வரமாட்டேனா?
நான் இன்னைக்கு வாங்கின மாம்பழத்தெல்லாம் சாப்பிட்டாச்சு.
சரி,
அடுத்த எபிசோடுக்கு புதுசாக மாம்பழம் வாங்கணும். நம்ம சுரேஷ் பைக்கை வித்துட்டு அதில் மாம்பழம் வாங்கி எபிசோடு எடுத்துடலாம். ஓகே?
இந்த பைக்கை வித்துட்டு பார்ட் 2 மாம்பழம் பார்ட் 2.
ஆமாம், விரைவில்.
அதனால நல்ல சீனை கொடுங்கடா சாமி.
அது எங்க கையில ஒண்ணும் இல்லை.
ஏமாத்திட்டாங்கப்பா. நான் இதுக்கு சந்தைப்பேட்டைக்கெல்லாம் போய் மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன்ப்பா, ஏமாத்திட்டாங்கப்பா.
என்ன சுரேஷ, தருமபுரியில் இப்படியா?
தருமபுரி இப்படிலாம் பண்ணுவாங்க.